அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே ஒரு சில ஒற்றுமையாக இருக்கிறதே கிடையாது. ஏன்னு கேட்டால், ஒன்றும் அண்ணன் மேலே போயிருப்பார், கீழே உள்ள தம்பியெல்லாம் கவனிச்சிக்க மாட்டாங்க. அம்மா அப்பா எல்லாம் சரியாக கவனிக்க மாட்டாங்க. அதே மாதிரி தம்பி வந்து மேலே போயிருப்பார், அதனால வந்து அண்ணன் வந்து பேச மாட்டாங்க, பெரிய ஆளாயிட்டான் அப்படிங்கிறத பேச மாட்டாங்க. அதெல்லாம் காரணம் கிடையாது. ஆனால் பாருங்கள், ஒதுங்கியே இருப்பாங்க. இன்றைக்கி பாருங்கள், ஏதாவது ஒரு அவளுக்கு வந்து தேவைன்னு வரும்போது அப்போ தான் ஃபோன் பண்ணுவாங்க. எதுக்கு ஃபோன் பண்ணான்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு தேவை ஏதாவது இருக்கும். நம்ம அம்மா மூலியமாக ஒரு தேவை இருக்கும், இல்லை அப்பா மூலியமாக தேவை இருக்கும், இல்லை தம்பி மூலியமாக தேவை இருக்கும். நம்ம ஏதாவது தேவைன்னு ஃபோன் பண்ணும்போது எடுக்க மாட்டாங்க. என்ன எதுக்கு பண்ணான்னு கூட கேட்க மாட்டாங்க. இது பேர் தாங்க பாசம். 5 வயசில் அண்ணன் தம்பி, 10 வயசில் பங்காளி அப்படிங்கிறாங்க. அண்ணன் தம்பி பங்காளியாகவே இருந்துட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் தாய் தந்தை இவங்க வந்து உங்களுக்கு தெய்வமாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களை வந்து முடிந்தவரை ஆதரிங்கள். அவர் சாகும் வரை அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஏனென்றால் உங்களை பெற்று வளர்த்தவர்கள், அதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். அவங்களுக்கு உங்களுடைய தேவைக்காக மட்டும் அவங்களை யூஸ் பண்ணுவதை முடிஞ்சவரை தவிருங்கள். நன்றி.